திருச்சியிலிருந்து srirangam ரங்கநாதர் கோயிலின் கிழக்கு கோபுரம் சேதமடைந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் சீரமைப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளவில்லை என பக்தர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தீபன் நம்முடன் இணைந்திருக்கிறார். தீபன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். வை வைகுண்டம் நாதர் மற்றும் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படக்கூடிய உலக அளவில் மிகவும் புகழ்பெற்ற கோவிலாக விளங்கக்கூடியது திருச்சி srirangam ரங்கநாதர் திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் வருடத்தில் உள்ள அனைத்து நாட்களிலும் திருவிழா கோலமாக இந்த பகுதி முழுவதும் காட்சியளிக்கும். இந்த நிலையில் இந்த ஸ்ரீ srirangam ரங்கநாதர் திருக்கோவிலில் அமைந்துள்ள கிழக்கு வாசல் கோபுரத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில் விரிசல் ஏற்பட்டு உடைப்பு ஏற்பட்டது. இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. உடனடியாக இந்த கோபுரத்தை சீரமைக்க வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், ப பொதுமக்கள், பக்தர்கள் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர் வந்தார்கள். இந்நிலையில் இந்து அறநிலையத்துறையும் srirangam ரங்கநாதர் திருக்கோயில் நிர்வாகமும் இணைந்து இந்த கோபுரத்தை உடனடியாக சீரமைக்கப்படும், ஆறு மாதத்துக்குள் பணிகள் முடிவடைந்து இந்த கோபுரமானது மக்களுடைய பயன்பாட்டுக்கு திறக்கப்படும் என தெரிவித்தார்கள். ஆனால் இதுவரை அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். தொடர்ந்து ஆமை வேகத்தில் இந்த கிழக்கு கோபுர வாசல் சீரமைக்க பணி நடைபெற்று வருவதாகவும், இதனால் பல்வேறு இன்னல்களை இப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளும் இந்த வழிகள் இல்லாமல் இரண்டு மூன்று கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதை குறித்து இவரோட கேட்போம். சார் வணக்கம். இந்த கிழக்கு கோபுரம் சீரமைக்க பணிகள் எந்த அளவு நடந்துட்டு இருக்கு, ஆமை வேகத்தில் நடக்குதான்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கு, இது எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். அரசாங்கத்தில் வேணுங்கிற அளவுக்கு பணம் இருக்குது. ஆனால் இதுக்கு கூட ஒரு டோனர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அப்படியும் பெருமாளுடைய திருவருளில் கோயம்புத்தூரை சேர்ந்த இரு சகோதரர்கள் முழுமையாக என்ன செலவு உண்டானதோ அதை நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களே நேரடியாக இருந்து அந்த வேலைகளை, ஏன்னா அவர் ஒரு பொறியாளருங்கிறதுனால அவரே நேரடியாக இருந்து அந்த வேலைகளை கவனித்தார். அந்த பணிகளுக்கு கூட வந்து அரசு அறநிலையத்துறை எல்லாம் அனுமதி கொடுத்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு வெட்ட வெளியில் பொட்டலில் வந்து ஒரு பில்டிங்கை, ஒரு கட்டுமானத்தை உடனடியாக சரி செஞ்சிட முடியும். ஆனால் வீட்டு பகுதிகளில் ஒரு சிதலமடைஞ்ச ஒரு கோபுரத்தை எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உண்டான வேலையை வந்து அறநிலையத்துறையில் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய துறைகள் தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. திருச்சி மாவட்ட நிர்வாகம் தான் கோர் கமிட்டின்னு சொல்லிட்டு எல்லா நிர்வாகங்களையும் தன்னுடைய கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த மாவட்ட நிர்வாகங்கிறது தொடர்ச்சியாக வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த பணிகளை செஞ்சுருந்துருக்கணும். திருச்சி மாநகராட்சி பொறுப்பெடுத்திருக்கணும், மின்வாரியம் பொறுப்பெடுத்திருக்கணும், உள்ளூர் மாவட்ட நிர்வாகமும் பொறுப்பெடுத்திருக்கணும். அப்படி இல்லாமல் இவங்களால தான் தாமதம், அவங்களால தான் தாமதம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கையை காட்டுறதுங்கிறது உண்மையிலேயே நல்லா இல்லை. ஏன்னா அமைச்சர் உத்தரவுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒரு உயரிய உத்தரவாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இருந்துமே அவர் வந்து பொதுமக்களுக்கு மத்தியில் அவர் பேட்டி கொடுத்துட்டு போகிறாரு, இந்த மாதிரி உடனடியாக ஆறு மாதத்துக்குள்ளே செய்யப்படும்ட்டு. மூணாவது வருஷம் இப்போ ஆக போகுது, இந்த வைகுண்ட ஏகாதசிக்கும் திறக்கப்படலைன்னா பொதுமக்கள் மிகப்பெரிய இன்னல இன்னும் சந்திப்பாங்கிறது தான் உண்மை. இங்கே நீங்கள் அதிகாரிகளுக்கு நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். உங்கள் வீட்டில் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் இதை இவ்வளவு தாமதமாக தான் செய்வீங்களா, அல்லது அவங்க பார்த்துக்கிட்டு இவங்க பார்த்துக்கிட்டுன்னு விட்டுருவீங்களா? நீங்கள் எல்லாம் வெளியூர்லேருந்து பணிமாற்றம் ஆகி வந்ததுனால இங்கே உங்களுக்கு சொந்த வீடு இல்லை, அதனால் உங்களுக்கு இங்கே அந்த வருத்தங்கள் தெரியல. இங்கேயே நீங்கள் வந்து இருந்து பாருங்கள். ஸ்ரீரங்கத்தில் கிழக்கு வாசல் பகுதியில் வந்து மாநகராட்சி ஆணையருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் வீடு ஒதுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் சுற்றி போகும்போது தான் அதில் உள்ள கஷ்ட நஷ்டம் உங்களுக்கு புரியும். பொதுமக்களுடைய கஷ்ட நஷ்டத்தை புரியாத அரசியல்வாதிகள் வேணால் இருந்துட்டு போகலாம், ஆனால் அதிகாரிகள் கூட ஏன் இவ்வளோ மெத்தனமாக இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியல. அறநிலையத்துறையில் ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கிட்டாங்க. அதே மாதிரி ஒரு டோனரை பார்த்து அதுக்குண்டான பணிகள்லாம் ஆயிடுச்சு. அந்த டோனர் வச்சிருக்கக்கூடிய அந்த மேஸ்திரி, கொத்தனார் இவங்கெல்லாம் வந்து ஐயா மின்சாரம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எங்களால் இதுக்கு மேலே மேற்கொண்டு செய்ய முடியாது, இதை சரி பண்ணி கொடுங்கன்னா மாவட்ட நிர்வாகம் உடனடியே தலையிட்டு செஞ்சுருக்கணும். வைகுண்ட ஏகாதசியில் எப்படி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை துறைகளையும் ஒன்று ஒருங்கிணைத்து செய்கிறாரோ, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த பேட்டியின் மூலமாக நான் கேட்டுக்கிறது, மாவட்ட ஆட்சித்தலைவர் வைகுண்ட ஏகாதசி வருவதற்கு முன்னதாகவே திருக்கோயிலில் ஒரு கோர் கமிட்டி மீட்டிங்கை போட்டு இந்த கோபுரத்தை உடனடியாக சரியாக செய்கிறதுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணும். இந்த நடவடிக்கைக்கு நீங்கள் இந்த ரெட் டேப் ஃபைல் போட்டால் கூட பரவாயில்ல, அல்லது பொதுமக்கள்கிட்ட நிதி வேணுமா சொல்லுங்கள், நாங்கள் வசூல் பண்ணி தர்றோம், அதை வச்சாவது விரைவில் நீங்கள் செஞ்சு முடிச்சு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு எங்களுக்கு எங்கள் கிழக்கு கோபுரத்தை திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் சரி, எந்த ஒரு அமைப்புக்குமே சரி, கிழக்கு வாசல்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த கிழக்கு வாசல் இப்படி சிதலமடைஞ்சு சின்ன பின்னமாக இருக்கிறது உங்களுடைய கண்ணுக்கு எட்டாதது ரொம்ப வருத்தத்துக்குரியது. விரைவில் சரி பண்ணுவீங்க நாங்கள் நம்புகிறோம்.
அதாவது இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயில் வந்து வருடந்தோறும் தினந்தோறும் ஒரு திருவிழா நடைபெற்றால் அது முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி திருவிழா என்பது வெகு விமர்சையாக பத்து நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழாவாகும். இந்த திருவிழா லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த பகுதிக்கு வருகை தருவார்கள். இந்த கிழக்கு கோபுரம் வாசல் வழியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், ஏராளமான பொதுமக்கள் இந்த வழியை தான் கடந்த பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்தார். ஆனால் இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோபுரம் சீரமைக்கும் பணி மிகவும் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் அந்த பகுதி மக்கள் அனைவருமே கோவிலுக்கு வர வேண்டும் என்றாலும், இந்த கோவில் அருகே கூடிய அரசு பள்ளிக்கு வர வேண்டும் என்றாலும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அல்லது இரண்டு கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றி தான் இந்த பகுதிக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகையால் இனியும் காலதாமதம் படுத்தாமல் இந்த ஆண்டு வரக்கூடிய அந்த ஏகாதசி திருவிழாவுக்கு முன்பாக இந்த கிழக்கு கோபுரம் வாசலை முழுமையாக சீரமைத்து உடனடியாக திறக்க வேண்டும் என இப்பகுதி மக்களும் பக்தர்களும் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.